இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப காற்றெல்லாம் அடிச்சிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஒரு சின்ன ஆறு மாதிரி. இது வந்து மழையெல்லாம் பெஞ்சுதுன்னா இந்த பக்கமாக தான் தண்ணி போகிற வழி. இது ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வாலிபால் விளையாடுற கிரவுண்டு. கிரவுண்ட்லலாம் எப்படி தண்ணி நிற்கிது பாருங்கள். ஃபுல்லாக இது வந்து கார்டன் மாதிரி. ஆனால் கார்டன் ஃபுல்லாகவே வந்து தண்ணி நின்றுருக்கு. கார்டன் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. மழை வந்து கம்மியாகுது, அதிகமாகுது. இங்கே பாருங்கள், மழை மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. காற்று பார்த்தீங்களா எப்படி அடிக்குது. இந்த மரங்களை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, சரியான காற்று அடிச்சிட்ருக்கு இப்போ. சரி வாங்க, இப்போ நம்ம அந்த பக்கம் போய் பார்ப்போம். இப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்ல வேளை வண்டி வந்து கீழே இருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் லிஃப்ட்டில் வச்சு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது பாருங்கள் வண்டி. கரெக்டாக இந்த இடத்துல வச்சு எடுத்திருக்கேன். ஸோ நல்லா லிஃப்ட்டு வந்து ஆஃப் வேறு பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், இந்த படிக்கட்டுலலாம் நம்ம எடுத்துகிட்டு வர முடியாது வண்டியெல்லாம். அதனால தான் வந்து நான் லிஃப்ட்டில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் பவரெல்லாம் இருக்குது, பட் லிஃப்ட்டு மட்டும் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. லிஃப்ட் ஆனில் இருக்கும்போதே நான் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்ல வேலை. இல்லைன்னா மழை பெஞ்சுன்னா கீழே தண்ணி நிற்கும். அப்புறம் வந்து போன வாட்டியே வந்து மழை பெஞ்சு தண்ணி நின்னதுனால வண்டிக்கு வந்து ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் வரைக்கும் செலவாயிடுச்சு. இப்போ கூட பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கிரவுண்ட் இருக்குது. அந்த கிரவுண்டாண்ட எப்படி தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், ஃபுல்லாக நிற்கிது தண்ணி. ஸோ அதுக்காக தான் நான் வந்து வண்டியை கீழே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எங்கள் வண்டிலாம் எங்கே நிற்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த காம்பவுண்ட் சேவர் இருக்குது இல்லையா? ஸோ இந்த காம்பவுண்ட் சேவருக்கு உள்ளே தான் வந்து நிற்கும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா. இந்த பக்கம்லாம் காரு, ஆட்டோஸ் எல்லாம் அந்த பக்கம் நிற்கும், அந்த காம்பவுண்ட் சேவராண்ட. அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து இந்த பக்கம் எங்கள் டூ வீலர்லாம் நிற்கும். இங்கேருந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால தான் நான் இப்படி காமிச்சிட்ருக்கேன். இங்கெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக படிக்கட்டெல்லாம் தண்ணியாக இருக்குது. மேலே இருந்தும் தண்ணி வந்து லைட்டாக ஊற்றுது. அந்த மேலே மொட்டை மாடி கேப்லேருந்து காற்றும் பலமாக அடிச்சிட்ருக்கு இப்போதைக்கு. நம்ம வாங்க இப்போ வந்து வீட்டுக்கு உள்ளே போயிடலாம்.
இங்கே பாருங்கள், வீட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து நாங்கள் இது மாதிரி பெட்ஷீட் மாதிரி கட்டி வச்சுட்டோம் இங்கே பால்கனியாண்ட. ஏன்னா இது வந்து ஓப்பன் பிளேஸு, வெறும் வந்து இங்கே இந்த மாதிரி கம்பிஸ் தான் இருக்கும். இந்த ஃப்ரேம் மாதிரி போட்டிருக்காங்க. அங்கே நாங்கள் வந்து காற்று ரொம்ப பலமாக அடிக்குது, அதுவும் மழை சாரல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால நாங்கள் இப்படி கட்டி வச்சுட்டோம். இங்கே பாருங்கள், இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். மழை வந்து நல்லா பயங்கரமாக பெய்யுதுங்க. இப்படியே பெஞ்சுதுன்னா தண்ணி வந்து வந்துடும் கீழே. ஸோ அதுக்காக தான் நான் வந்து முன்கூட்டியே வண்டி எடுத்துன்னு வந்து மேலே வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வேளை லிஃப்ட் வேறு ஆஃப் பண்ணிட்டாங்க. நான் அதுக்கு முன்னாடியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இல்லைன்னா இப்போ நான் மாட்டிகிட்டு இருந்திருப்பேன், வண்டி கீழே மாட்டியிருக்கோம். இருந்தாலும் நான் யூஸ் பண்ணுற என்னுடைய பைக்கை வந்து கீழே உள்ள பில்டிங் உள்ள எடுத்துன்னு வந்து படிக்கட்டுக்கு பக்கத்துலேயே விட்டுட்டேன். ஸோ ஒய்ஃபுடைய ஸ்கூட்டர் மட்டும் வந்து டியோ வந்து மேலே எடுத்துகிட்டு வந்துட்டேன் லிஃப்ட்டில். இப்போ எந்த வந்து வண்டி எடுத்துகிட்டு வரணும்னா மேலே லிஃப்ட்டில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். லிஃப்ட்டு வந்து பெருசு தான். ஆனால் வண்டி வந்து லிஃப்ட்லேருந்து வெளியில் இறக்கி வைக்கிறதுக்கு இடம் கிடையாது, கேப் வந்து சின்னது. ஆனால் டியோ வந்து உள்ளே போயிடும், பல்சர் வந்து வைக்க இடம் பத்தாது. உள்ளே வந்துட்டேங்க நான் வீட்டுக்குள்ளே. ஏன்னா ரொம்ப குளிர் தாங்க, பால்கனியாண்ட நின்னா கூட ரொம்ப குளிராக இருக்குது. அதனால தான் நான் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். அப்புறம் உங்கள் வீட்டாண்டெல்லாம் எப்படி மழை இருக்குன்றது கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், என்ன ஏதுன்றது நானும் தெரிஞ்சுக்கிப்பேன். ஏன்னா ஏன்னா எல்லா மாவட்டங்கள்லேயும் வந்து மழை இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து நான் வேலைக்கு போயிருக்க வேண்டியது. ஸோ அவங்க வந்து ஓனர் என்ன சொன்னாங்க, ஃபோன் பண்ணி, இல்லை இன்றைக்கி நீங்கள் வர வேணாம், ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்கு, காற்றும் ரொம்ப பலமாக இருக்குது, நீங்கள் வர வேணாம், இன்றைக்கி வந்து நீங்கள் லீவ் எடுத்துக்கோங்கன்னாங்க. அப்போ வந்து இன்றைக்கும் லீவ் ஆகிடுச்சு, நாளைக்கும் லீவ் ஆகிடுச்சு, 2 நாள் அவ்வளோதான், வீட்லேயே இருக்க வேண்டியதான். ஸோ இதோட திங்கக்கிழமை தான் போனோம். நீங்களும் பார்த்து பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.